கிறிஸ்துவில் மிகவும் பிரியமானவர்களே, ஆண்டவர் இன்றைக்கு உங்களை நிரம்ப ஆசிர்வதித்து எல்லையில்லாத நன்மைகளால் நிரப்பி உங்களை மகிழச் செய்வாராக. இன்றைக்கும் தேவ ஆவியானவர் உங்களுக்கு உதவி செய்வாராக. பரிசுத்த ஆவியானவரே, உம்முடைய அன்பு மக்களை நிரப்பி பலப்படுத்தி தேவைகளை சந்தித்து இந்த நாளிலே நிறைவுண்மை நோக்கி வழி நடத்துங்கப்பா. ஹalleluya, ஹalleluya, praise the Lord. அசைவாடும் ஆவியே, தூய்மையே ஆவியே, அசைவாடும் ஆவியே, தூய்மையே ஆவியே, இடம் அசைய உள்ளம் நிரம்ப இறங்கி வாருமே. இந்த இடம் அசைய உள்ளம் நிரம்ப இறங்கி வாருமே. பலனடைய நிரப்பிடுமே பலத்தின் ஆவியே, பலனடைய நிரப்பிடுமே பலத்தின் ஆவியே, கனமடைய ஊற்றிடுமே ஞானத்தின் ஆவியே, கனமடைய ஊற்றிடுமே ஞானத்தின் ஆவியே. அசைவாடும் ஆவியே, தூய்மையே ஆவியே, இடமசைய உள்ளம் நிரம்ப இறங்கி வாருமே. தேற்றிடுமே உள்ளங்களை இயேசுவின் நாமத்தினால். தேற்றிடுமே உள்ளங்களை இயேசுவின் நாமத்தினால். ஆற்றிடுமே காயங்களை அபிஷேக தைலத்தினால். ஆற்றிடுமே காயங்களை அபிஷேக தைலத்தினால். அசைவாடும் ஆவியே, தூய்மையின் ஆவியே, அசைவாடும் ஆவியே, தூய்மையின் ஆவியே, இடமசைய உள்ளம் நிரம்ப இறங்கி வாருமே. இந்த இடமசைய உள்ளம் நிரம்ப இறங்கி வாருமே. துடைத்திடுமே கண்ணீரெல்லாம் கிருபையின் பொற்கரத்தால். துடைத்திடுமே கண்ணீரெல்லாம் கிருபையின் பொற்கரத்தால். நிறைத்திடுமே ஆனந்தத்தால் மகிழ்வுடன் துதித்திடவே. நிறைத்திடுமே ஆனந்தத்தால் மகிழ்வுடன் துதித்திடவே. அசைவாடும் ஆவியே, தூய்மையின் ஆவியே, அசைவாடும் ஆவியே, தூய்மையின் ஆவியே, இடமசைய உள்ளம் நிரம்ப இறங்கி வாருமே. இந்த இடமசைய உள்ளம் நிரம்ப இறங்கி வாருமே. அசைவாடும் ஆவியே, தூய்மையின் ஆவியே, இடமசைய உள்ளம் நிரம்ப இறங்கி வாருமே. இந்த இடமசைய உள்ளம் நிரம்ப இறங்கி வாருமே, இறங்கி வாருமே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
இறை இயேசுவில் அன்பிற்குரிய அருமை சகோதர சகோதரிகளே, இந்த நாளில் உங்களை சந்திப்பதிலே நான் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். ஆண்டவர் உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. அன்பார்ந்தவர்களே, இன்று இறை வார்த்தை நமக்கு எதை சொல்லுகிறது என்பதை மையப்படுத்தி பார்ப்போம். மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து ஐந்தாவது அதிகாரம் இருபதாவது இறைவசனம் முதல் ஆண்டவர் இன்று நம்மோடு பேசுகிறார். அக்காலத்திலே இயேசு தமது சீடர்களை நோக்கி கூறியது, மறைநூல் அறிஞர் பரிசேயர் ஆகியோரின் நெறியை விட உங்கள் நெறி சிறந்ததாய் இருக்கட்டும், இல்லையெனில் நீங்கள் விண்ணரசுக்குள் புக முடியாது என உங்களுக்கு சொல்லுகிறேன். கொலை செய்யாதே, கொலை செய்கிறவர் எவரும் தண்டனை தீர்ப்புக்கு ஆளாவர் என்று முற்காலத்தவர்க்கு கூறப்பட்டிருப்பதை கேள்விப்பட்டிருக்கிறீர்கள். ஆனால் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், தமது சகோதர சகோதரிகளிடம் சினங்கொள்கிறவர் தண்டனை தீர்ப்புக்கு ஆளாவார். விபச்சாரம் செய்யாதே என கூறப்பட்டிருப்பதை கேள்விப்பட்டிருக்கிறீர்கள். ஆனால் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், ஒரு பெண்ணை இச்சையுடன் நோக்கும் எவரும் தமது உள்ளத்தால் ஏற்கனவே அப்பெண்ணோடு விபச்சாரம் செய்தாயிற்று. மேலும் பொய்யாணை இடாதீர், ஆணையிட்டு நேர்ந்து கொண்டதை ஆண்டவருக்கு செலுத்துவீர் என்று முற்காலத்தவருக்கு கூறப்பட்டிருப்பதை கேள்விப்பட்டிருக்கிறீர்கள். ஆனால் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், ஆணை இடவே வேண்டாம். நீங்கள் பேசும்போது ஆம் என்றால் ஆம் எனவும் இல்லை என்றால் இல்லை எனவும் சொல்லுங்கள். இதைவிட மிகுதியாக சொல்வது எதுவும் தீயோனிடமிருந்து வருகிறது என்கிறார். அன்புள்ள இறை மக்களே, நாம் இன்றைய காலகட்டத்தில் எது பாவம் எது பாவம் இல்லை என்ற ஒரு சில விவாதங்களுக்கு உள்ளாக்கப்படுகிறோம். ஒவ்வொரு மதத்திலும் ஒவ்வொரு விதமான பாவங்கள் பற்றிய கருத்துக்கள் நிலை பெறுகிறது. அதே போல ஒவ்வொரு நாட்டிலும் ஒரு சில மக்கள் இனங்களிலும் ஒரு சில காரியங்கள் பாவமாக கருதப்படுவதில்லை. ஆனால் ஒரு சில நாடுகளில் வேறு விதமாக பார்க்கப்படுகிறது. அப்ப எது பாவம் எது பாவம் இல்லை என்ற ஒரு உள்ளார்ந்த ஒரு சிந்தனை நமக்குள் வருகிறது. அதை தான் இன்று ஆண்டவர் இயேசு அந்த இஸ்ராயேல் மக்களுடைய பின்புலத்திலிருந்து நம்மிடம் பேசுகிறார். அப்பொழுது அங்கே இறைவாக்கினர்களுடைய சட்டங்களை, குறிப்பாக பத்து கட்டளை போன்ற சட்டங்களை அவர்கள் நுண்ணிப்பாக நுணுக்கமாக பல்வேறு சட்டங்களாக பிரித்து எதெல்லாம் பாவம் எதெல்லாம் பாவம் இல்லை என்று வகுத்து வைத்திருந்தார்கள். ஆக இந்த பத்து கட்டளைகள் ஆயிரத்துக்கு மேற்பட்ட கட்டளைகளாக பிரிக்கப்பட்டிருந்தது. இப்பொழுது ஆண்டவர் அவர்களிடம் பேசுகிறார். என்ன ஆண்டவர் சொல்வது? ஒரு சட்டத்தினுடைய ஒரு கட்டளையினுடைய உள்ளார்ந்த நோக்கம் என்ன, அர்த்தம் என்ன, பொருள் என்ன என்பதை எடுத்துரைக்கிறார். அதில் அவர் முதலில் சொல்வது, கொலை செய்யாதே என்று இருக்கிறது. ஒரு மனிதனை வெட்டி கொன்றால்தான் கொலை என்ற ஒரு ஒரு கருத்தியல் இருக்கின்ற பொழுது இயேசு சொல்லுகிறார், நீ அவனை கொல்றதுக்கு முன்னாடி அவன் மேல் கோவப்பட்டாலே அது கொலைக்கு சமம். அதாவது அப்ப கோவப்படுவது எல்லாம் கொலை என்று இயேசு சொல்லவில்லை என்று ஒரு சிலர் அப்படி பிரித்து சொல்லுகிறார்கள். நீ யார் மேலாவது கோபப்பட்டால் அது கொலை என்று சொல்வ இயேசு சொல்வதாக சொல்லுகிறார்கள். அப்படி அல்ல. அதனுடைய உள்ளார்ந்த அர்த்தம் எந்த அளவிற்கு சொல்ல வேண்டும் என்றால், அப்ப நீ ஒரு மனுஷனை பார்த்து கோபப்பட்டு அவனுடைய மனம் நோகச் செய்வதே ஒரு கொலைக்கு சமம் என்று ஒரு அர்த்தத்தில் இயேசு எடுத்துரைக்கிறார். அப்ப நம்முடைய வார்த்தைகளில் எந்த அளவிற்கு தெளிவு வேண்டும், நம்முடைய வார்த்தைகளில் நாம் எவ்வாறு நடந்து கொள்கிறோம் என்பதை அங்கு முன்மொழிகிறார். அடுத்தபடியாக இன்றைய இதே வாசகத்திலே விபச்சாரம் பற்றிய மிகப்பெரிய ஒரு விவாதம் அப்பொழுது இருந்த இஸ்ராயேல் மக்களிடையே வந்தது. அவர்கள் யாரெல்லாம் விபச்சாரத்தில் கையும் களவுமாக பிடிபட்டார்களோ அதில் பெண்களை மட்டும் கல்லால் எறிந்து கொள்கிறார்கள். இப்பொழுது அவர்களோடு வாக்குவாதம். அப்ப விபச்சாரம் என்பது என்ன? அப்ப ஆண்டவர் இதற்கு எதிர்ப்பாக நிற்கிறார். பத்து கட்டளைகள் சொல்வது விபச்சாரம் செய்யாதே, அதனுடைய பொருள் அனைவருக்கும் தெரிந்தது. ஆனால் இவர்கள் உள்ளார்ந்த சட்டங்களை உருவாக்கி அந்த மனிதர் கொல்லப்பட வேண்டும், அதுவும் பெண்தான் கொலை செய்யப்பட வேண்டும் என்ற ஒரு கட்டளையை பிறப்பிக்கிறார்கள். இப்பொழுது இயேசு சொல்கிறார், அப்ப எது விபச்சாரம்? ஒரு மனிதன் ஒரு ஆணோ பெண்ணோ, இப்பொழுதெல்லாம் அதை கிரஷ் என்று அழைக்கிறார்கள். அந்த கிரஷ் என்கிற பொழுது அது ஒரு ஈர்ப்பு. அந்த ஒரு ஈர்ப்பிலே ஒரு ஆணையோ ஒரு பெண்ணையோ அவர்கள் பார்க்கின்ற பொழுது அதை வேறு விதமாகவும் இப்பொழுது சொல்லப்படுகிறது. இப்படி பார்ப்பதையே ஆண்டவர் இயேசு சொல்கிறார், அப்பொழுதே அந்த உள்ளத்தில் விபச்சாரம் செய்தாயிற்று. ஆதலால் இன்றைக்கு இப்படி பேசுபவர்களும் இருக்கிறார்கள். யாரெல்லாம் ஒரு பெண்ணையோ ஆணையோ கவர்ச்சியோடு பார்த்தீர்களோ அங்கே விபச்சாரம் நடந்தாயிற்று என்று இயேசு அப்படி சொல்லவில்லை. மாறாக அந்த விபச்சாரத்தினுடைய அடிப்படை ஆழம் என்பது உன்னுடைய உள்ளத்தில் இருந்து வருகிறது என்பதை தான் இயேசு சொல்கிறார். அப்ப எவனெல்லாம் அந்த தீய எண்ணத்தோடு நோக்கினானோ அவ்வளவு பேரும் பாவம் செய்தார்கள் என்பதுதான் இயேசுவினுடைய கூற்று. மாறாக பிடிபட்ட பெண்ணை மட்டும் கொலை செய்வது தவறு என்ற ஒரு உள்நோக்கத்தில் தான் இயேசு இன்று நமக்கு இதை அறிவுறுத்துகிறார். அதே போன்று இன்றைய முதல் வாசகம் அழகாக சொல்லி இருக்கிறது. முதல் வாசகத்திலே ஆண்டவர் அங்கே உனக்கு ஆண்டவர் கடவுள் உனக்கு முன்பாக நன்மையும் தீமையும் தருகிறார். மனிதன்தான் எதை தேர்ந்து கொள்ள வேண்டும் என்ற உரிமையோடு இருக்கிறான். நான் பாவம் செய்ய போகிறாயா அல்லது புண்ணியம் செய்ய போகிறாயா, உனது கைகளில் இருக்கிறது, உனது முடிவுகளில் இருக்கிறது. அன்பார்ந்தவர்களை, நடந்து செல்கிறோம், ஒரு பவுன் தங்க செயின் கிடக்கிறது. இந்த செயினை எடுத்துக்கொண்டு நாம் என்ன செய்யலாம்? இந்த செயினை எடுத்து யார் யாருடையது என்று ஆலயத்தில் சொல்லி அனௌன்ஸ்மெண்ட் பண்ணி அதை கொடுத்து விடலாம். அதே தங்க செயினை காலால் மிதித்து கொண்டு யாரும் இல்லாத நேரத்திலே தன்னுடைய பாக்கெட்டில் எடுத்துக்கொண்டு செல்லலாம். நம்முடைய சுய விருப்பத்தை தான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். நீ எந்த அளவிற்கு இருக்க போகிறாய், உன்னுடைய உன்னுடைய அந்த சுய உணர்வு என்ன, நீ எந்த அளவிற்கு இதை முடிவெடுக்கிறாய், பாவம் செய்வதா அல்லது புண்ணியம் செய்வதா என்ற முடிவை ஆண்டவர் உன் கைகளில் விட்டு விடுகிறார். ஆதலால் தான் உங்களது செயல்பாடு பரிசேயரை விட மேம்பட்டதாக இருக்கணும். உங்களுடைய செயல்பாடு கிறிஸ்தவர் அல்லாதவர்களை விட மேம்பட்டதாக இருக்க வேண்டும் என்ற ஒரு உள்நோக்கத்தை மையப்படுத்திய ஒரு சிந்தனையாக என்று அழைக்கப்பட்டிருக்கிறோம். நம்முடைய உள் மனதில் இருக்கும் எண்ணங்கள் நன்றாக இருக்கட்டும், நமது மனதிலே சிந்திக்கும் சிந்தனைகள் நன்றாக இருக்கட்டும். ஆண்டவர் நமக்கு ஆசி வழங்குகிறார். அதே போன்று மற்றவர்களை குறை கண்டுபிடித்து அவர்கள் பாவிகள், மோசமானவர்கள் என்று சொல்லக்கூடிய அந்த பழக்க வழக்கங்களிலிருந்து விடுதலை அடைய வேண்டும் என்பது ஆண்டவரின் விருப்பமாக இருக்கிறது. எனவே என் அன்பு மக்களே, இந்த நாளில் ஆண்டவர் நம்மையும் நமது குடும்பங்களையும் நிறைவாக ஆசீர்வதிக்கிறார். ஆமென். God bless you all.
மத்தேயு நற்செய்தி ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனம். மத்தேயு நற்செய்தி ஒன்பதாம் அதிகாரத்திலே இருபத்தி எட்டாவது வசனத்தை தயவு செய்து எடுத்து வாசியுங்கள். நல்லா கவனிச்சு பாருங்க, அந்த வசனத்தை பாருங்களேன். அவர் வீடு வந்து சேர்ந்ததும் அந்த பார்வையற்றவரும் அவரிடம் வந்தனர். இயேசு அவர்களை பார்த்து, நான் இதை செய்ய முடியும் என்று என்று கேட்டார். அதற்கு அவர்கள் ஆமையா என்றனர். அல்லேலூயா. ஆண்டவர் வல்லவர். அவருடைய வல்லமைக்கு எந்த மாறுபட்ட கருத்துமே இல்லை. ஆனா உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கிறாரு, என்ற ஒரு கேள்வி கேட்கிறாரு, நான் இதை செய்ய முடியும் என்று நீங்கள் சொல்லுங்க. நீங்க நீங்க நம்பும் பொழுதுதான் உங்க வாழ்க்கையில இருக்கிற தடைகள் மாறும். Praise the Lord. சொல்லுங்க அல்லேலூயா. ஐயா, நீங்க நம்பும் போது, சகோதரியே, நீங்க நம்பும் போதுதான் தேவனுடைய வல்லமையை நீங்க பார்க்க முடியும். அல்லேலூயா. சொல்லுங்க அல்லேலூயா. Praise the Lord. அதனாலதான் பைபிள் நமக்கு சொல்லுகிறது, எடுத்து வாசியுங்கள். இந்த நாளிலே நம் தேவன் நம்முடைய வாழ்க்கையில செயலாற்றுவதிலே அவர் எதிலெல்லாம் வல்லவர் என்றால், எபிரேயர் ஏழாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனம். நல்ல பைபிளை வாசிக்கணும். எபிரேயர் ஏழாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனம் வாசிங்க. எபிரேயர் ஏழு இருபத்தி ஐந்து. தம் வழியாக கடவுளிடம் வருபவரை அவர் முற்றும் மீட்க வல்லவராய் இருக்கிறார். கை தட்டுங்க பாப்போம். அல்லேலூயா. உங்களை ஆண்டவர் முற்றும் மீட்க வல்லவர். ஒருவேளை உங்க கணவர் ஒரு குடிகாரரா இருக்கலாம். ஒருவேளை உங்க மகனோ மகளோ தவறான பாதையில போகலாம். ஒருவேளை உங்க வாழ்க்கையில பாவத்தின் பாதையில நீங்க கூட ஒருவேளை நீங்க போய், ஆண்டவரே இந்த வாழ்ந்த பாவத்திலிருந்து என்னால விடுதலை அடைய முடியல என்று சொல்லி நீங்கள் அங்கலாய்ப்பின் மத்தியில இருக்கலாம். Praise the Lord. அநேகர் நினைக்கிற ஒரு காரியம் இருக்கு, என்னன்னா இந்த பாவத்திலிருந்து என்னை யாரும் விடுவிக்கவே முடியாது. ஆண்டவரே நினைச்சா கூட இந்த பாவத்திலிருந்து எனக்கு விடுதலை கிடைக்குமா அப்படின்னு அநேகர் சொல்லுகிறதை நான் பார்த்திருக்கிறேன். Praise the Lord. ஆனா பைபிள் சொல்லுகிறது, நம் தேவன் எப்படிப்பட்டவர் என்றால் நம்மை அவர் முற்றும் முழுவதுமாக மீட்க வல்லவர். கை தட்டுங்க பாப்போம். அல்லேலூயா. நீங்க எப்பேற்பட்ட பாவியா இருக்கலாம், எப்பேற்பட்ட பாவ உளையான சேற்றில உங்க பிள்ளைகளோ நீங்களோ நீங்க விழுந்து கிடக்கலாம். சில நேரங்களில் சகோதரனே, நீ ஒரு குடிப்பழக்கத்துக்கு அடிமையா இருக்கலாம். ஒருவேளை தேவையில்லாத சில காரியங்களுக்கு நீ அடிமைப்பட்டு போயிருக்கலாம். ஆனால் ஆண்டவர் நம்மை விடுவிக்க வல்லவர். Praise the Lord. சொல்லுங்க அல்லேலூயா. சொல்லுங்க அல்லேலூயா. சக்கேயுடைய வாழ்க்கையாக இருக்கலாம், மத்தேயுடைய வாழ்க்கையாக இருக்கலாம். நீங்க பைபிள பாக்குறீங்க, ஒரு விலை மாதாக ஒரு தவறான பாதையில போன ஒரு பெண். Praise the Lord.
ஆனால் அவர்களுடைய வாழ்க்கையில ஆண்டவர் மீட்பை கொடுத்தார். இந்த வீட்டுக்கு இன்று மீட்பு உண்டாயிற்று. அல்லேலூயா. இன்னைக்கு சகோதரியே சகோதரனே, நீனும் நானும் தேவனுடைய ரட்சிப்புக்குள்ளாக, தேவனுடைய மீட்புக்குள்ளாக வருகிறோம். ஏன் பைபிள் சொல்கிறது? திருத்துதர் பணிகள் நான்காம் அதிகாரம் பனிரெண்டாவது வசனம் சொல்கிறது, எடுத்து வாசியுங்கள். திருத்துதர் பணிகள், அப்போஸ்தலர் நடபடிகள் நான்கு பனிரெண்டா பனிரெண்டாவது வசனம், நாலாம் அதிகாரத்துல பன்னெண்டாவது வசனம் படிங்கம்மா. இயேசு கிறிஸ்துவினால் அன்றி வேறு எவராலும், நல்ல கை தட்டுங்க பாப்போம். அல்லேலூயா. இயேசு கிறிஸ்துவால் அன்றி வேற எவராலும் உங்களுக்கு மீட்பு இல்லை. ஒருவேளை அம்மாவும் அப்பாவும் கூட உங்களுக்கு நம்பிக்கையில இழந்திருக்கலாம். ஒருவேளை மனைவி நம்பிக்கை இழந்திருக்கலாம். இவன்லாம் எங்க திருந்த போறான், இவன்லாம் என் கடைசி வரை இப்படிதான் அலைய போறான். ஆனா இன்னைக்கு நீங்க எழுதி வச்சுக்கோங்க, உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் உங்கள் பிள்ளைகளையும் முழுமையாக மீட்க தேவன் வல்லவராக இருக்கிறார்.